முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வு இந்த நேரத்தில் அதிகப்படியாக நாம் யாரை பற்றியும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லது தரும். இந்த 28 நாட்கள் விமர்சனம் என்பது இல்லாமல் இருப்பது பெரிய நன்மை கொடுக்கும். யாரை பற்றி கோவப்படுறது இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்தி கொண்டாலே போதுமானது. ஆட்சி பெறுவதால் ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மை என்று கூட சொல்லும். ஒரு 80 பாகம் நன்மை தருகின்ற அமைப்பாக 8ஆம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிர பகவானால் வருமானம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் புதிய தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான வேல்யூஷன், வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை, அதெல்லாம் விலகக்கூடிய காலம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும் இந்த நேரத்தில். புரிஞ்சுக்கலைங்க, அந்த புரிஞ்சுக்கன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த யூகோ தன்மையெல்லாம் இப்போ விட்டுட்டு கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா இப்போ 9ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு என்று சொல்லக்கூடிய எல்லாருமே முக்கூட்டு கிரகங்களின் கூட்டமைப்பில் அமர்ந்திருக்கிறாங்க. நன்மை தரக்கூடிய ஒரு ஆனஸ்ட் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை பெறுகின்ற காலம் இந்த நேரத்தில். எல்லாமும் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் திருமணங்கள் உடனுக்குடன் கைகூடக்கூடிய காலம். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். பெற்றோருடைய கவனத்தில் நாம் வாழ கற்றுக்கணும். நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாகும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. 8ஆம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பலாபலத்தோடு இருந்தால பணி நிறைவு என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு மனசு நிறைவாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் ஓரளவுக்கு 28 நாட்கள் மன நிறைவோடு காணப்படக்கூடிய அமைப்பாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கும். பிராபலமெல்லாம் ஓரளவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் சமாளிக்கிற அளவுக்கு தெம்பு கொடுப்பார். இப்போ சொல்லுகின்ற வார்த்தை கூட ஓரளவுக்கு தெம்பா இருக்கு சாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த வார்த்தை போல் நம் வாழ்க்கை செயலும் அப்படி தான் இருக்கும். சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலே சுகபோகத்துக்கும் திருமணத்துக்கும் எந்த தடையும் கிடையாது, சுப நிகழ்ச்சிகளுக்கும் தடை கிடையாது. விரயமாக இருந்திருந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் மாறி நல்லது ஒரு கோட்டேஜுகள் ஐயா நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உன்னதமாக அமைப்பு. சுபருங்க, ஒரேவா சொல்லப்போனால் சுபம்தான். இல்லறத்தில் நடைபெற்றிருந்த பிரச்சனை முதல்ல கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல முழுமையாக விலகும். இந்த ஏழரை சனி காலத்திலையும் நம்மளுக்கு கணவன் மனைவி உறவிலையும் பிரச்சனை கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த ராகு பகவானுடைய தன்மையில் இது ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட். அதாவது ராகு 11ல் இருக்காரு, சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு வரும்போது சுகபோகத்தை அள்ளித் தருகின்ற அமைப்பாகும். சனி பகவான் கொடுக்கின்ற விரயத்தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த காலம் இருக்கும். நம்மளுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தனவரவு கிடைக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் தனவரவு கிடைக்கக்கூடிய முதல் ராசி எதிரான மேஷராசி. எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு? நம்ம ராசிநாதனே அவர் தாங்க. நம்மளுக்கு ராசிக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரே தான் வர்றார்.
எட்டுக்குடையவனாகவும் வராரு, அவரே தான் ராசிநாதனும் இருக்கார். பரவாயில்லை, நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று சொல்கிறோமில்லை, அதுக்கான அமைப்பை பெற்று காணப்படுவது. யாராலையும் வராதுங்க துன்பம் என்பது, நாமளாக எடுத்துக்கினா தாங்க அந்த துன்பம் என்று சொல்கிறோமில்லை. அதை இருவருக்கும் பொருந்தும் என்று சொல்கிற மாதிரி துளாராசிக்கும் பொருந்தும், நம்மளுக்கு ரிஷபராசிக்கும் பொருந்தக்கூடிய அமைப்பாகவும் வருது. ஏன்னா அவரே தான் ஆறாம் அதிபதி ரிஷபராசிக்கு. ராசிநாதன் ஆறாம் எட்டாம் இடத்த அதிபதியாக இருந்தாலும் ஆட்சி பெறுகின்ற அமைப்பாகும். கடன் சார்ந்த விஷயத்தில் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் 29/6/2025 முதல் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மேஷத்தில் இருந்தார், நேரடியாக ஏழாம் இடத்துல இருந்தார். வெளியூர் பயணங்கள் அலைச்சல் எல்லாமே போன மாதம்லாம் நீங்கள் 28 நாட்கள் அவருடைய பெயர்ச்சியால் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் நடந்திருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடிய காலம் 26/7/2025 வரைக்கும் எட்டாம் இடத்துக்கு வராரு. இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்து, உடலில் கொஞ்சம் தொந்தரவு வரும் சாமி, என்னவோ சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியோ, உடம்பு சுதந்திரம் பண்ண மாதிரி, இல்லை உடல் உபாதை தருகிறன்ற மாதிரி, இந்த மாதிரி சூழ்நிலாம் வந்துட்டுருக்கையா, இது எல்லாருக்கும் வரக்கூடியது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் வந்தாவே மறைவு ஸ்தானத்தில் வரும்பொழுது நேரடி பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கறதால வருமானம் என்பது தடையில்லாமல் இருக்கும். கவலையப்படாது, வருமானத்துக்கு குறை இருக்காதையா, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா ஆட்சி பெற்று பார்க்கறதால வருமானம் என்பது கண்டிப்பாக கொடுத்தே தீரணும், பிரச்சனை தரல். உடல் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சின்ன சின்ன உபாதைகள், வயிறு சார்ந்த பிரச்சனை, கழிவு பாதையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். நம்மளுக்கு இந்த மாதிரி தொந்தரவு தான் வரும் துளாராசிக்காரங்களுக்கு. திருமண வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு என்ன சுவாமி பண்ணுறது? திடீர் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். திடீர்னு பார்த்தோன்னா காதல் திருமணங்கள் இந்த நேரத்தில் கைகூடக்கூடிய அமைப்புலாம் ஏற்படும். என்னன்னே தெரியல சாமி, ரொம்ப நாளாக தான் இருந்தோம், என்னவோ தெரியல, திடீர்னு எண்ணங்கள் வந்துடுச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலம். சின்னதாக ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் நன்மைக்காக பகவானுடைய அமைப்பால் தான் நம்மளுக்கு திருமணமும் நடக்கும். சுக்கிரன் இல்லையே திருமணம் இல்லை, சுகபோகம் இல்லை, ஒரு மனுஷனுக்கு வாழ்வில எதுவுமே கிடையாது, தூக்கி போட்டு போக வேண்டியதான். சன்னியாச வாழ்க்கை எங்களை மாரி வாழ்ந்துருப்போம். இந்த மாதிரி வாழ்க்கை தன்மையை மாற்றக்கூடிய தன்மை யாருக்குன்னா சுக்கிரனுடைய அமைப்பால் தான். செல்வந்தராக வாழணும்னா இனி துளாராசிகாரங்க செல்வங்கள் வாழறதுக்கான அமைப்புகள் தொடரப்போகுது. தொடர்ச்சியான வந்த வண்ணம் உங்களுக்கு காணப்படும். நாம் உயர்ந்த மட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம், அதை முதல்ல மாற்றிக்கணும். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ். இல்லறத்தில் இன்பத்தை நாம் தேட வேண்டிய காலம் என்னடா, இந்த மாதிரி நேரத்தில் நல்ல காலங்கள் பிறக்கும் பொழுதெல்லாம் நாம் இதை தேடிக்கணும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் வேலை அமைப்புகள் இருந்து வந்த பிரச்சனை விலகும், வேலை ஆட்களால் ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம் தீரும். கடன் சார்ந்த விஷயத்துக்கு நாம் முன்னெடுத்திருந்தால் அதெல்லாம் இப்போ கைகூடக்கூடிய காலம். கடனும் தொந்தரவு பண்ணும், இந்த கடன் சார்ந்த விஷயங்களையும் தொந்தரவு பண்ணும், கடனும் கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும். வங்கியில் கேட்டிருக்கையா லோனு இப்போ சேங்ஷன் ஆகும். நல்ல முன்னேற்றத்தை தருகும்.
சின்ன சின்ன உடல் உபாதையை மட்டும் நாம் அப்பப்போ பெரியவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உடல் உபாதையை கண்டிப்பாக கொடுக்கும். வயது மூப்பில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு 60 வயசு மேலே இருக்கிறவங்களெல்லாம் உடல் உபாதை என்பது அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, உணவு செரிமானம், இந்த மாதிரி தொந்தரவுலாம் கொடுக்கக்கூடிய காலம். முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வு இந்த நேரத்தில் அதிகப்படியாக நாம் யாரை பற்றியும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லது தரும். இந்த 28 நாட்கள் விமர்சனம் என்பது இல்லாமல் இருப்பது பெரிய நன்மை கொடுக்கும். யாரை பற்றி கோவப்படுறது இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்தி கொண்டாலே போதுமானது. ஆட்சி பெறுவதால் ஓரளவுக்கு நம்மளுக்கு நன்மை என்று கூட சொல்லும். ஒரு 80 பாகம் நன்மை தருகின்ற அமைப்பாக 8ஆம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிர பகவானால் வருமானம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் புதிய தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான வேல்யூஷன், வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை, அதெல்லாம் விலகக்கூடிய காலம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும் இந்த நேரத்தில். புரிஞ்சுக்கலைங்க, அந்த புரிஞ்சுக்கன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த யூகோ தன்மையெல்லாம் இப்போ விட்டுட்டு கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா இப்போ 9ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு என்று சொல்லக்கூடிய எல்லாருமே முக்கூட்டு கிரகங்களின் கூட்டமைப்பில் அமர்ந்திருக்கிறாங்க. நன்மை தரக்கூடிய ஒரு ஆனஸ்ட் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை பெறுகின்ற காலம் இந்த நேரத்தில். எல்லாமும் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். மனிதனுக்கு தேவை தெம்பான வார்த்தைகள், அம்மா நல்ல நட்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இருந்தாவே நல்ல முன்னேற்றத்தை தரும். கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கும். நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நம்ம கூட இருந்தால் நம்ம முன்னேற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்குமா. வளர்ச்சி என்பது தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்படி நினச்சாங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி சிறிய வளர்ச்சியாக இருந்தாலும் பெரிய வளர்ச்சியாக மாறும். ஆனால் கூட இருக்கிறவங்களும் நட்பு வட்டாரங்களும் சரியில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடை அனைத்தும் விலகக்கூடிய காலம். இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் எப்போனா ஒரு டைமில் ட்ரீட்மெண்ட்டுக்கு இதுக்குன்னு போயிட்டு இருந்தால் ரொம்ப நாளாக இருங்க, அந்த சர்ஜரி ஒன்று பண்ணிட்டா சரியாயிடுன்னு சொல்கிறோம். அந்த நேரத்தில் இந்த சர்ஜரியெல்லாம் எடுத்துக்கினா இது ரொம்ப நன்மை தரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா, இந்த சர்ஜரி பண்ண முடியல, இதுக்கு தேவையான பணம் எல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உடல் பிணி என்று சொல்வது விலகக்கூடிய காலம். என்ன சாமி நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, திருப்பி பார்த்தா இப்போ ஆப்ரேஷன், இதெல்லாம் விலகினாதான் நம்மளுக்கு நன்மையை நடைபெறும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தது இப்போ நடந்து முடிச்சிடணும் ஐயா. அதை தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. அது இருந்து மனசுக்குள்ளே வச்சுக்கூடாது. இது வேறு பிரச்சனையாகுது, இது வேறு பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுலேருந்து அது ஒன்றும் காயத்தை ஏற்படுத்தும். சர்ஜரி சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ எடுத்துக்கொண்டால் சரியாக இருக்கும். இரவு நேரம், இரவு சார்ந்த விஷயங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். வேலை அமைப்புகள், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நன்மையை தரும். வருமானம் அதிகரித்து கொண்டு அதில் எந்த தடையும் வருமானத்துக்கு குறை இருக்காது ஐயா. எப்படின்னா கொடுக்கல் வாங்கல் இருந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது.
இந்த திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் திருமணங்கள் உடனுக்குடன் கைகூடக்கூடிய காலம். இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். பெற்றோருடைய கவனத்தில் நாம் வாழ கற்றுக்கணும். நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாகும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. 8ஆம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பலாபலத்தோடு இருக்கிறதால பணி நிறைவு என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு மனசு நிறைவாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் ஓரளவுக்கு 28 நாட்கள் மன நிறைவோடு காணப்படக்கூடிய அமைப்பாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கும். பிராபலமெல்லாம் ஓரளவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் சமாளிக்கிற அளவுக்கு தெம்பு கொடுப்பார். இப்போ சொல்லுகின்ற வார்த்தை கூட ஓரளவுக்கு தெம்பாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த வார்த்தை போல் நம் வாழ்க்கை செயலும் அப்படி தான் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாகவும் இந்த பகவானுடைய சுக்கிரனுடைய பெயர்ச்சி. கொஞ்ச நாளைக்கு வெளியூர் பயணங்களை ஏற்றுக்கிற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கும். கொஞ்ச நாள் வெளியூரில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிற மாதிரி நம்மளுக்கு ப்ரோக்ராம் அமைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 10 டேஸ் வெளியூரில் இருப்பீங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. என்னென்னா வீண் அலைச்சல்கள், நம்ம போகாமல் இருந்தால் வீண் அலைச்சல்கள் அதிகமாக ஏற்படுத்தும். பிராபலங்கள் அதிகமாக இல்லாமல் நம்மளுக்கு சேவிங்ஸ் தரக்கூடிய அமைப்பாகும். அவருடைய பார்வை நேராக 2ஆம் இடத்துல விடத்தால் ஓரளவுக்கு தன்னம்பிக்கை வளர்கின்ற அமைப்பாக, வேலையில் என்னென்ன இருக்குதோ, நாம் செலவீனத்தை என்னென்ன பண்ணாமல் விட்டுட்டோமோ, ஒரு ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணுறோம், அதுக்கு செலவீனங்களை பண்ணணும். அந்த மாதிரி செலவீனத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இந்த காலத்தில் உண்டு. பிரச்சனை தரக்கூடிய விஷயத்திலிருந்து நாம் வெளிவருகின்ற அமைப்பாகவும் இந்த 8ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிரன், அவர் தான் 8, நம்மளுக்கு ராசிநாதனும் கூட. மனசில் தவறான பாதையெல்லாம் எடுத்துக்காமல் இருப்பது இந்த நேரத்தில் நன்மை தரும். வளர்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி இது மேல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சுவாமி. தைரியமாக இருங்க. நல்ல முன்னேற்றம் தருகின்றதாகும். ஏன்னா சூரியனும் வலுவாக இருக்கார், புதனும் நல்லா இருக்கார், குருவும் நல்லா இருக்கிறதால எடுத்து வைக்கின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சனி பகவானும் நல்லா இருக்கார், ராகு பகவான் நல்லா இருக்கார், எல்லாருமே நல்லா இருக்கார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் ஒருவர் தான் தாறுமாறார் 8ஆம் இடத்துல இருப்பதால் தவறான பாதையோ தவறான வார்த்தையோ நாம் சொல்லாமல் இருப்பது இந்த 28 நாட்கள் நன்மை தரும். முருகருடைய நாமத்தை எடுத்து வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா திருத்தணிகை சென்று வரணும். இந்த நேரத்தில் 8ஆம் இடத்துல வருகின்ற சுக்கிர பகவானால் நம்மளுக்கு திருத்தணிகை சென்று வர கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, மனசில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை எல்லாம் மாறும். இல்லை ஆங்காங்கே இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு செல்வது, திருப்போரூர் முருகன் கந்தசுவாமியை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தடையாக இருக்குதா கந்தசாமி போய் வழிபடுங்க, திருப்போரூர் சென்று வருக. யாரானா இருக்கட்டும், ரொம்ப தடையாக இருக்குது சுவாமி, அந்த வேலையே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்போரூர் சென்று வர நம் வாழ்வில் ஏற்பட்ட தடை விலகக்கூடிய காலம். மனசில் இருந்து வந்த பாரமெல்லாம் விலகும், எண்ணங்கள் மாறும். இந்த மாதிரி முருகருடைய ஆலயத்துக்கு செல்வது ரொம்ப நன்மையை தரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் சரவண எழுதிவாங்க. நல்லது நடக்கையா. நன்றி, வணக்கம்.